காவிரி ஆறு கர்நாடக மாநிலம் குடகு மாவட்டத்தில் 4186 அடி உயரத்தில் தலைக்காவிரி என்னும் இடத்தில் தோன்றுகிறது. அதே மாவட்டத்தில் காவிரியுடன் புஷ்பகிரி மலையில் உற்பத்தியாகும் ஹாரங்கி ஆறு கலக்கிறது. பின்னர் மாண்டியா மாவட்டத்தில் 124.8 அடி உயரம் கொண்ட கிருஷ்ணராஜசாகர் அணையை அடையும் காவிரியில் சிக்மகளூர் மாவட்டத்தில் உற்பத்தியாகும் ஹேமாவதி மற்றும் லட்சுமண தீர்த்தம் ஆகிய இரு ஆறுகள் இணைகின்றன. கிருஷ்ணசாகர் அணையை விட்டு கிளம்பும் காவிரி ஸ்ரீரங்கப்பட்டினம் தீவை தோற்றுவிக்கிறது. இந்த தீவில்தான் அரங்கநாதர் சுவாமி திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த அரங்கனை ஆதிரங்கன் என்றும் அழைக்கின்றனர். கேரள மாநிலம் வயநாடு மாவட்டத்தில் தொடங்கி கிழக்கு நோக்கி ஓடிவரும் கபினி ஆறு திருமாக்கூடலு நரசிபுரா என்ற இடத்தில் காவிரி ஆற்றுடன் கலந்து பாய்கிறது. மைசூர் மாவட்டத்தில் சிவசமுத்திரம் என்னும் இடத்தில் ககனசுக்கி பிரசுக்கி என இரண்டாக பிரிந்து சிவசமுத்திர தீவை உருவாக்குகிறது காவிரி. இந்த தீவிலும் அரங்கநாதர் சுவாமி திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த அரங்கனை மத்திய ரங்கன் என்றும் அழைப்பர். பின்பு